ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு முழுக்க ஒரு நாள் எந்த வீடியோவும் போட முடியல. அதுக்கு ஒரு காரணம், வேம்பு செந்தில்னு ஒரு தோழர் நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், ராவணா பார்வையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆயுள் தண்டனை தமிழ் தேசிய தளத்தில் போராளியாக இருந்தவர் ஒரு வழக்கில் சிக்கி ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருந்தவர். அவருடைய மகன் படிப்பு விடயமாக ஒரு பெரிய உதவி கோரியிருந்தோம். அது மிகப்பெரிய அளவில் ராவணா பார்வையாளர்கள், புலம்பெயர்ந்த உறவுகள் அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்து உதவி இருந்தாங்க அவருக்கு. அதை இப்போ பரோலில் வந்திருக்கிறாரு. நேரில் சொல்லி அது சம்பந்தமாக அவர் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் ஒரு நன்றியை சொல்வதற்காக வந்திருந்தார். சூழல் கருதி அவர் நேரடியாக இப்போ பேச முடியாது, பட் அவர் படம்லாம் எடுத்துக்குங்க, அதை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றி என்பதை அவர் தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு நிரா ஒரு ஒரு நிர ஆதரவற்ற நிலையில் இருந்த இந்த சூழ்நிலையில் கை கொடுத்து உதவி இருப்பது மிகப்பெரிய அளவு. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் அதுக்காகவே வந்திருந்தார். மகன் மகள் படிப்பு செலவுக்காக வேண்டி அதுக்காக தான் பரோலில் வந்திருந்தார். அப்போ அது விஷயமா பேசியிருந்தோம். உதவி செய்திருந்தீர்கள், இது யாரும் செய்ய முடியாத மிகப்பெரிய ஒரு உதவி நீங்கள் செய்தது, அதற்கு ஒரு பொறுப்பு ஏற்று நன்றி சொல்லும் விதமாக வந்திருந்தார். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததில் மதியத்துக்கு மேலே போயிடுச்சு. அதுக்கு பிறகு வேறு ஒரு வேலை பேச முடியாமல் போயிடுச்சு. ரெண்டு மூணு முக்கிய விஷயத்தை பேசி ஆகணும். குறிப்பாக naam tamilar கட்சி வருண் IPS அதிகாரி, திருச்சி மாவட்ட எஸ்பியா, திருச்சியினுடைய எஸ்பியாக இருக்கக்கூடியவர். இதை எல்லாருமே வேறு வேறு கோணத்தில் நிறைய பேசிட்டாங்க. நான் பேச வர விடயங்களே வேறு. குறிப்பாக லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வச்சுட்டு இருக்கிற எந்த ஒரு கட்சியிலையுமே வந்துட்டு கட்டுப்பாட்டு, அதாவது ஒரு ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு ஏற்ற மாதிரியே நூல் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க, பதிவு போடுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. தவறி உணர்ச்சி வசப்பட்டு எழுதுறது எல்லாம் நடக்கும், எல்லா கட்சியிலையுமே நடக்குது அது. அதுபோல் naam tamilar கட்சியில் சிலர் எழுதியது அது நம்ம ஏற்புடையதல்ல அப்படின்னு அப்பவும் சொல்கிறோம், இப்போவும் சொல்கிறோம். அதற்காக வழக்கு பதிவு உடனடியாக செய்கிறாரு, உடனே கைது நடக்குது. கைது செய்தவர்களை கண்களை கட்டிவிட்டு அடித்து சித்திரவதை பண்ணதெல்லாம் பதிவாகி இருக்கிறது நீதிமன்றத்திலேயே. வருண்குமார் IPS கொடுத்த அந்த புகாரின் பேரில் இன்னைக்கு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் ஒருத்தர், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சண்முகம் என்ற ரெண்டு பேர் மேலும் கைது. ஏற்கனவே ரெண்டு பேரும் கைது, கண்ணப்பட்டு கண்ணை கட்டி ரொம்ப கொடுமையாக அடித்ததை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ ரெண்டு பேர் கைது.
வேக வேகமான நடவடிக்கைகள் பாய்கிறது ஒரு பக்கம், அது சட்டப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் இந்த பக்கம் naam tamilar கட்சி அதே மாவட்டத்துக்குள்ளாக கொடுத்த புகார்கள் மீது என்ன நடவடிக்கைன்னு அப்படி ஏற்கனவே கேட்டிருந்தார். அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாமல் தன் மீது தனக்கு நேர்ந்ததை மட்டும் புகாராக கொடுத்து இவ்வளவு வேக வேகமாக நடவடிக்கை எட்டுக்கால் பாய்ச்சலில் ஓடிட்டு இருக்கிறது எப்படி அப்படின்ற பொதுவான ஒரு கேள்வியை naam tamilar கட்சி ஏற்கனவே முன் வச்சிருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு ஏற்புடையதா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை கேள்விகள்லாம் இருந்தது. அதே மாவட்டத்தில் naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் சீமான் கட்சியை சேர்ந்தவர்களும் அந்த தம்பி குடும்பத்தை சேர்ந்த பலருக்கும் இப்படி அவதூறாக மற்ற தரப்புலேருந்து பேசினதெல்லாம் பதிவு எடுத்து போட்டு புகார் கொடுத்த வழக்கு ஒரு இருநூறு கிட்ட இருக்கிறதுன்னு அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் ஸ்ரீதரும் பதிவு பண்ணியிருந்தார். இப்போ அதன் மீதெல்லாம் ஒரு நடுநிலையாக வழக்கு பதிவு செய்யாத ஒரு நபர் இதற்கு மட்டும் பாய்ந்தோடி வந்து தன்னுடைய குடும்ப மான கௌரவம் போயிடுதுன்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. சரி, அதோட முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா உச்சகட்டமாக அதில் இன்னொன்று சொல்லியிருந்தார் naam tamilar கட்சி வழக்கறிஞர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கென்ற ஒரு தார்மீக பொறுப்பு மரபு அடிப்படையிலையும் சட்ட அடிப்படையிலும் சில கடமைகள்லாம் இருக்குது, இப்படித்தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது வரைமுறைப்படுத்தி அதை மீறி கொண்டிருக்கிறார். குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் ஒரு அரசியல் கட்சியை போல அவர் நடந்து கொண்டிருப்பது, அரசியல் கட்சி தலைவர் போல ஏட்டிக்கு போட்டியாக அறிக்கை அரசியல் நடத்தி கொண்டிருப்பது ஏற்புடையதல்ல. அது ஐபிஎஸ் அதிகாரி நியமன அந்த சட்டம் வரைவுக்கு எதிரானது அது அப்படின்லாம் நிறைய சுட்டி காட்டியிருந்தார். அதனாலவோ என்னவோ இப்பொழுது நான் சமூக வலைத்தளத்தை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டது மட்டும் இல்லாமல் அதில் திரும்பவும் naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் மேலே ஒரு இது போடுறாரு. இந்த பதவி ஐபிஎஸ் பதவி என்பது திரள் நிதி பெற்றோ பிச்சை எடுத்தோ வந்ததல்ல அப்படின்லாம் சொல்கிறாரு. இது வந்து ஒரு ஐபிஎஸ் பேசக்கூடிய வார்த்தையா அப்படின்னு, இது என்ன கட்சி தலைவர்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அவருக்கு வேலையா? அரசியல் கட்சி தலைவர்கள் ஆயிரம் பேசுவாங்க மேடையில், அதிகாரத்தில் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவர்கள் எப்படி பொறுப்பு பொறுப்பேற்று பொறுப்பு பொறுப்போடு இருக்கணுமோ அந்த நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய உதாரணம் சொல்ல முடியும் நம்ம. இவர் குறிப்பாக வந்து சொல்கிறது பிச்சை எடுத்து திரள் நிதி அப்படின்றப்ப இப்போ அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், naam tamilar கட்சி ஆமாம் காசு இல்லை, நான் மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறேன், திரள் நிதி வாங்குறேன், அப்படி எடுத்து தான் கட்சியை நடத்துகிறேன்னு சொல்லிட்டார். இப்போ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், ஒன்று ஒன்றுக்கு உதாரணம் சொல்லிட்டு சொன்னால் தான் புரியும்னு நினைக்கிறேன். ஆற்காடு வீராசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக மூத்த ஒரு தலைவராக இருந்தவர் ஒரு பேட்டியில் கொடுக்குறாரு, தேர்தல்னு வந்துட்டா உடனே கலை தலைவர் தலைவர் கருணாநிதி என்னை கூப்பிட்டு பேசுவார், என்னய்யா ஏதியா அப்படின்னு சொல்லுவார் பொருளாளர்ன்ற முறையில். நான் உடனே இந்த தனியார் சுயநிதி கல்லூரிகள் தன்னாட்சி பெற்ற அந்த கல்லூரிகள் நிறுவனங்கள்லாம் இருக்குது, அவங்கக்கிட்டலாம் போவேன், ஆளுக்கு வந்து ஒரு பெரும் பெரும் தொகையை பேசுவோம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்வு முறைகளில் வந்து அப்படின்லாம் சொல்லிட்டு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்.
இப்போ மிக பெரும் தொழிலதிபர்களும் கோட்டீஸ்வரர்களும் அந்த பக்கம் மிக பெரிய அளவில் டொனேஷன் கொடுக்கறதுக்கு பேர் என்ன அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. அரசியல் கட்சி பெரிய தொழிலதிபர்கள் நிதி கொடுக்குற அளவுக்கு naam tamilar கட்சி இல்லை. அதனால் மக்கள்கிட்ட திரள் நிதி எடுக்கிறாரு, பிச்சை எடுக்கிறாரு இருக்குது. இது வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேசக்கூடிய வார்த்தையா அப்படின்னு எனக்கு தெரிந்து என் அனுபவத்தில் காவல்துறை பிரிவிலையும் நான் வந்து பணியாற்றி இருக்கிறேன். அந்த துறையை சார்ந்த பத்திரிகையாளராகவும் அப்புறம் செக்ரட்டரியேட்னு சொல்லக்கூடிய அந்த தலைமை இடத்துலையும் நான் இருந்திருக்கிறேன். எந்த ஒரு ஐபிஎஸ் ஐபி ஐஏஎஸ் அதிகாரிகளும் யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் செய்கிற அதே நேரத்தில் பிரதான எதிர்கட்சி மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் அனுசரியாக சமயத்தில் வந்து இங்கே இப்படிலாம் இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க சார், எங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குன்ற மாதிரி அந்த பக்கத்தில் ஒரு தகவலை போட்டு வைப்பாங்க. இன்னொரு உதாரணம் அதுக்கு சொல்கிறதுனாக்கா, மிக பெரும் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரப்பனுடைய அந்த என்கவுண்டர் நடந்ததில்லை, போலி மோதல் வீரப்பன், அந்த விஷயத்தை வந்து சாதனையாக முடித்தவர் வந்துட்டு விஜயகுமார் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அந்த செய்தி முடிஞ்ச அந்த நிமிடமே வந்து செல்வி ஜெயலலிதா இப்போ முதலமைச்சர், முதல்ல கலைஞர்கிட்டையும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அவருக்கு ச கலைஞர்கிட்ட சொல்லணும்னுலாம் அவசியம் கிடையாது. செல்வி ஜெயலலிதா முதலமைச்சர், அதுக்குன்னு அவரை நியமிச்சிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் அதுக்குன்னு மிகப்பெரிய அளவில் சலுகைகள்லாம் கொடுத்தாங்க செல்வி ஜெயலலிதா. அப்படி வந்து இருக்கிற அந்த ஐபிஎஸ் அதிகாரி விஜயகுமார் திமுகவுக்கும் தலைவருக்கு சொல்லிட்டாரு. நான் அடுத்த நாள் பேப்பரில் கலைஞரும் போட்டு கொடுக்குற மாதிரி விஜயகுமார் அவர்கள் என்னிடமும் சொன்னார், இப்படி ஒரு ஆப்ரேஷன் நடந்து முடிந்திருக்கிறதுன்னு போட்டு கொடுத்துட்டார், எழுதிட்டார், பேட்டிலையும் சொல்லிட்டார் ஒரு வார்த்தை. அது வந்து அந்த அம்மாவுக்கு பெரிய கடுப்பாச்சு. அதனால் சில விளைவுகள்லாம் வந்ததுன்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வரணும்னா, இந்த அதிகாரிகள் வந்து எப்பவுமே ஒரு நியூட்ரலாக, எதுக்கு நமக்கு வம்பு, இந்த பக்கம் கொஞ்சம் விசுவாசமாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நியூட்ரலாக ஐயா அந்த மாதிரி இந்த மாதிரி இப்படின்னு தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளை வந்து உதாசீனப்படுத்திடக்கூடாது. அவங்க நாளைக்கு கூட்டணியில் இருப்பாங்க, இல்லாமல் போவாங்க, இல்லை தனித்து இதில் இருப்பாங்க, ஒரு இயக்கமாக இருக்கும் அப்படின்றது அது அதுக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு நெளிவு சூழலோடு தான் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து ஒரு கட்சிக்குள்ளாக இருந்து பேசுகிற மாதிரி வந்து இவர் சொல்வது பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மோட்டிவோட நோக்கத்தோடவே இந்த கட்சியோட மோதல் போக்கில் இருக்கிறாரா அப்படின்னு naam tamilar கட்சி சொல்லுதில்லை, அது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்ல வருது. ஒரு உதாரணங்கள்லாம் நிறைய சொல்லலாம். போலீஸ் அதிகாரிகள் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்ல வரேன். Annamalai பல்கலைக்கழகத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது அந்த டாக்டர் பட்டம் வந்து படித்து இப்படி இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படித்து வாங்குகிற முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து திடீர்னு தூக்கி கொடுக்குற அந்த போக்கு சரியானது அல்ல அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாய்க்கும் கழுதிக்கும் இன்னும் மற்றதுக்கெல்லாம் அப்புறம் வந்து விதவிதமாக எதுவும் கட்டிலாம் ஓட்ட விட்டாங்க டாக்டர் பட்டம் கட்டி, மிக பெரும் போராட்டம். அதில் உதயகுமார் என்ற அந்த மாணவர் வந்து பெரிய கலவரம் நடக்குது. அப்புறம் அந்த மாணவர் வந்து அடித்து கொள்கிறாங்க, கனமாக இருக்கிறாரு.
அந்த சம்பவத்தில் வந்து இருந்த ஒரு முக்கியமான போலீஸ் அதிகாரி, பிறகு இப்போ சொன்னோம்னா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு வருத்தம் வரும். அந்த அதிகாரி வந்து அந்த சம்மந்தப்பட்ட மாணவனுடைய பெற்றோரை கூப்பிட்டு வந்து மிரட்டி என்னுடைய மகன் இல்லை என்று சொல்ல வைத்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தார் அன்றிருந்த அதிகாரிகிட்ட, அது ஆளுங்கட்சிக்கிட்ட, அதாவது திமுக கலைஞர் ஆட்சிக்கு விசுவாசமாக. அது பிறகு பெரிய அளவில் அதில் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே உண்மைக்கு புறம்பாகலாம் பேசி ஒன்றுமில்லாமல் பண்ணி மெயின் விட்னஸே அதுதான், மெயின் சாட்சி அதுதான், என் மகன் அவன் இல்லை, அது அப்புறம் கடைசி எப்படி அவனே வந்து இறந்துட்டானான்ற மாதிரியெல்லாம் போச்சா என்னன்னு நமக்கு தெரியாது. இப்படி செய்து முடித்த அதே அதிகாரி தான் பிறகு பதவி உயர்வில் திருச்சிக்கு போகிறார். அப்போவும் திமுக கலைஞர் கருணாநிதி தான். திருச்சிக்கு அங்கே போன உடனே என்ன ஆகுதுன்னா, கிளைவ் ஹாஸ்டல் கலவரம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அடித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். திருச்சியில் ஒன்றும் இல்லை, அந்த ஹாஸ்டல் வழியாக தான் அப்போ வந்துட்டு பொய்யாமொழி என்கிற ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கு அன்பில் பொய்யாமொழின்னா அவர் கலைஞர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ அந்த வீட்டில் அங்கே வந்து அவருக்கு ஒரு சின்ன வீடு இருந்ததுன்னு நான் இதெல்லாம் சொல்லலை, திருச்சி வேலுசாமி அவர்களுடைய அந்த தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற அந்த புத்தகத்தில் இப்படியாக ஒரு சம்பவம் நடந்தது, நான் எதிராக நின்று அந்த இடத்துல ஒரு சின்ன நாற்காலி போட்டு மேடையில் துணிச்சலாக நான் பேசினேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பார். அதில் வந்து இந்த மாணவர்கள் அந்த பக்கம் ஒரு தலைவர் போக வந்து வரும்போது போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குது, அந்த போலீஸை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு கட்ச கட்டத்தில் ரொம்ப முத்தி போகுது. ஒரு டைம் பெரும் கலவரமாக மாறி போயிடுது. இதுக்காக தான் அந்த கலவரம் நான் அப்படி சொல்ல வரல, பெரும் கலவரமாக மாறுகிறது. மோசமான அந்த கிளைவ் ஹாஸ்டலுக்குள்ளே நுழைஞ்சு அடித்து ரத்த கலரி, அப்போ மேலே இருந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக குதிச்சு மனநோயாளியாக இருந்த எத்தனை பேர், ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, நிறைய பேர். அதுலேயும் ஒரு மரணம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். கொடூரமான அடி கலவரம், எங்கே பார்த்தாலும் ரத்த சிதறல், இது பெரிய இஷ்யூவாக மாறுது. அப்போவும் ஒரு விசாரணை கமிஷன் உடனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசா கமிஷன் போட்டாங்க. அது வழக்கம் போல் கமிஷன் எதுக்குன்னு தெரியுமே, அதை ஆற்றி போடுற விஷயங்களுக்காக. அப்படி வந்த அந்த கமிஷனர்கிட்ட இதே அதே அந்த போலீஸ் அதிகாரி சிதம்பரம் Annamalai பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவன் உதயகுமார் அவங்க பெற்றோர்களை வைத்து என் மகனே இல்லை என்று சொல்ல வைத்த அந்த அதிகாரி இங்கே வராரு, இங்கே இருக்கிறாரு. உடனே அந்த நீ அந்த வர அந்த கமிஷன் தலைவர்கிட்ட நீதிபதி கிட்ட ரத்தம் அங்கங்கே செதறி கிடக்குது, அதை பார்த்துட்டு சொல்கிறாரு, இது வந்து மனித ரத்தம் அல்ல, ஆட்டோட ரத்தம், அவர்களாகவே அறுத்து தெளித்து விட்டு இப்படி ஒரு இது வந்து பெரிய அளவில் ஒரு இதை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்லாம் சொன்னார். உண்மைக்கு புறம்பாக சொல்லி மடைமாற்றம் செய்து இதெல்லாம் ஆட்சி தலைமையும் அன்றைக்கி செய்தது. இவ்வளோ புகழ்பெற்றவர், இப்படியான புகழுக்கு சொந்தக்காரர் தான் ஐயா கலைஞர் கருணாநிதி. ரஜினிகாந்த் பேசும்போது இந்த புகழையும் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். இருக்கட்டும், பரவாயில்ல. இப்படியாக செய்த அந்த அதிகாரி கடைசி கட்டத்தில் என்ன தெரியுமா அவருக்கு நடந்தது?
மனம் வெதும்பி போய் நொந்து இதையெல்லாம் இதையெல்லாம் மனசு விட்டு சொல்லி இப்படியான தவறுக்கும் பொறுப்பேற்ற மாதிரி புலம்பி சாகிற அளவுக்கு பேரலைஸ், அதாவது அந்த ஒரு கை கால்லாம் விழுந்துருச்சு, பேச முடியாது. அப்படி இருந்து கண்ணீர் சிந்தி தான் இறந்தார். இயற்கை வந்து எப்படி கொடுக்குது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நிறைய சொல்லலாம். அதே போல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி பக்கம்னா வட இந்திய பக்கத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தப்ப கையை வந்து பின்னாடி விலங்கு போட்டு இழுத்துட்டு போனாங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை. நடந்திருக்கிறது. அரசியலுக்குள்ளே தலையிட்டு ரொம்பவும் ஆதரவாக இருந்தால் என்ன உதாரணம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுவும் வந்துட்டு ஒரு கதை நடந்த உண்மை, ஒரு பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். சென்னை விமான நிலையத்தில் அப்போ பொறுப்பாக இருந்தார், அந்த அந்த டிவிஷனுக்கு இருந்தார். அப்போ வந்து ஏதோ ஒரு முக்கியமான டெல்லி நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது முதலமைச்சர் கருணாநிதி வந்து அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார்னு நினைக்கிறேன். அந்த பக்கமாக அது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, அந்த பக்கமாக போகக்கூடாது. அப்போ அவர் போய் தடுக்கிறார். அவர் கருணாநிதி அந்த பக்கமாக போகும்போது, ஐயா அந்த பக்கம் போகக்கூடாதுங்க ஐயா, இந்த பக்கம் நடமாடக்கூடாது, இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு அவருக்கு அந்த ஈகோ பிரச்சனையாக ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ ஆட்சி கலைக்கப்பட்ட நேரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து அவர் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தார். உடனே இதை மனசில் வச்சுக்கிட்டு அதிகாரத்துக்கு வந்த உடனே அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரமணன் நினைக்கிறேன், அந்த ரமணன் அவர்களை வந்துட்டு மட்டம் தட்டி பதிவு எந்த போஸ்டிங்குமே கொடுக்காத டம்மியாக வச்சு ஒரு அவமானப்படுத்தி, உள்ளூர் நிர்வாகிகள்லாம் வச்சு அவமானப்படுத்தி மன உளைச்சல்படுத்தி ஒரு பெரிய அளவில் நொந்து போயிருந்தார். அப்போ தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்சி அதிக கலைப்பு இந்த விஷயத்தில் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் அன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய congress கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி, அன்றைக்கி இருந்த சுப்பிரமணிய சாமி, வாழப்பாடி ராமமூர்த்தி எல்லாம் பெரிய முயற்சி இது நடக்குது. அப்போ வந்து ஆட்சி கலைக்கப்படுகிறது, கருணாநிதி ஆட்சி கலைத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அதிகாரத்தில் வந்து யார் அன்னைக்கு அப்படின்னா அந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் இருந்தார். பிழைக்க தெரியாத மனிதர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் இவர் அவர் விரல் நீட்டக்கூடியவங்க தான் டிரான்ஸ்ஃபர். உடனே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்ட உடனே யார் யார் எங்கெங்கே இருக்கணும் அப்படின்லாம் வருது இல்லை. அந்த மாதிரி நினச்சிருந்தாருன்னா கோட்டீஸ்வரனா மாறி இருக்கலாம். அப்போவே அவர் வந்து பார்த்தாரு, விசாரித்தாரு, ஒன்றும் இல்லை, இந்த ஆட்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு கேட்குறாரு. உடனடியாக எல்லோரும் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த ரமணன் ஒருத்தர் இருந்தார், நேர்மையான நல்ல அதிகாரி, இப்படி அவமானப்படுத்தி இப்படி உட்கார வச்சுருக்காங்கன்னு. அவர் முகத்தை இவர் பார்க்கல, இவர் யாருன்னு அவருக்கும் தெரியாது. உடனடியாக அவரை வந்து கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனராக நியமிக்கிறதுக்கு சொல்லி உடனடியாக ஆளுநர்கிட்ட பேசி அந்த உத்தரவு பார்க்குறது. அவர் அந்த இடத்துல டியூட்டிக்கு உட்காந்தோடனே தனக்காக யார் இப்படிலாம் செய்தாங்க, சம்பந்தமே இல்லையான்னு யாரை பார்த்து விசாரித்தாலும் டிபார்ட்மெண்ட்டில் இவர் ரெக்கமெண்டேஷனில் தான் உன்னை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறப்ப இவருக்கும் எனக்கும் திருச்சி வேலுசாமிக்கும் எனக்குமே தொடர்பு இல்லையே, ஏன்னு என்னை சொன்னாருன்னு தெரியல. அந்த மனிதரை நம்ம போய் தேடி பார்த்து ஒரு மரியாதை செய்யணும் அப்படின்னு சத்தியமூர்த்தி பவனுக்கு எதிர்க்கக்கூடிய அந்த ஹோட்டலில் அவர் அப்போ தங்கியிருக்கிறார். நேராக அந்த அதிகாரி சிவில் உடையில் வராரு, வந்து நின்று ஒரு சல்யூட் அடிக்கிறாரு. யாருப்பா நீ அப்படின்னு கேட்டால் நான் அந்த ஐபிஎஸ் அதிகாரி ரமணன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, இப்போ தான் பார்க்குறவங்கள உக்காரு, எப்படி என்ன விஷயம்னா, இல்லை மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்திருக்கீங்க. அவமானப்பட்டு கூனி குறுகி இருந்த நான் அவர்களால் இப்படிலாம் என்னை செய்தாங்க, நீங்கள் வந்து இப்படி ஒரு கௌரவமான இடத்துல வச்சுருக்கீங்க, யாருன்னு உங்களை என்ன யாருன்னு தெரியாது, நீங்கள் ஏன் எனக்கு செய்யணும்னு தெரியாது, ஆனாலும் நியாயத்தை உணர்ந்து செய்திருக்கீங்க, அதுக்கு மரியாதை கொடுத்து நான் உட்காரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி பேசிட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது தான் இருக்குது. அவர் அதிகாரத்துக்கு வந்துட்டார்ல, அப்போ ஏற்கனவே நடந்த அவமானத்துக்கு பதில் செய்வாங்கல்ல, நடந்தது, இதெல்லாம் நடந்தது. இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளார நிறைய கதைகள் வந்து நடந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஆட்சி அந்த காலகட்டத்தில் அதிக செல்வாக்காக இருந்த ஒரு உளவுத்துறையில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்த ஒரு அதிகாரி நாங்கள் ரெண்டு மூணு முறை அப்போ சந்திச்சிருக்கிறோம். அப்போ இப்போ பரபரப்பாக சிட்டியில் பேசப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து ஒரு மோட்டிவில் வந்து அவர் கார்னர் பண்ணி கைது பண்ணுற அளவுக்கெல்லாம் போகுது. அப்போ வந்து இந்த விஷயங்கள் தெரிந்து நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கட்டுரை வைக்கிறேன். அதன் பேரில் அவருக்கு ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்குது. அப்புறம் இங்கேருந்து டெல்லிக்கு போகிறாரு, அங்கே இருந்துட்டு அப்புறம் ஆட்சி மாற்றம் ஆனவுடனே இங்கே வராரு. இப்படிலாம் நடந்தது. அந்த அன்னைக்கு அவ்வளோ செல்வாக்காக இருந்து பெரிய பெரிய நபர்களோடு மோதி கொண்டிருந்த அந்த போலீஸ் அதிகாரி பின்னாடி அதே அதிமுக அலுவலகத்தில் ஒரு நிர்வாகியை நான் சந்தித்து பார்த்து பேசும்போது உள்ளே போகிறேன், வெளியில் உட்கார வச்சுருக்காங்க அவரை. அதே கட்சி. காலம் எப்படி மாறுது பாருங்கள். எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, அந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க வந்து பொதுவாகவே அரசியல் சார்பு நிலை எடுத்து இருந்தாங்கன்னா அது என்னென்ன பக்க விளைவுகள்லாம் ஏற்படுத்தும், பின் விளைவுகளை ஏற்படுத்துன்றது உதாரணத்தை நான் சொல்ல வரேன். நிறைய சம்பவத்தை இந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியும். அதிகாரம் அப்படின்றது கையில் வச்சுக்கிட்டு ஆட்டம் ஓட்டவர்கள்லாம் பின்னாடி எங்கே போயிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய உதாரணம். அவங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேரை உதாரணமாக பார்த்தாவே தெரியும், விசாரித்தாலும் சொல்லுவாங்க. பொதுவாக எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சார்பாக என்னென்ன செய்கிறாங்களோ செய்ய சொல்லிட்டு அதே நேரத்தில் ஐயா அந்த மாதிரி நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, எங்களுக்கு வேறு வழியில் உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு அந்த பக்கத்தை தகவல் கொடுத்துட்டே போவாங்க. அப்போ எதிர்கட்சி தரப்பில் இல்லை மாற்று கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பகை உணர்ச்சி வராது, அவங்க டியூட்டி அவங்க செய்கிறாங்கன்னு. அப்படித்தான் இங்கே naam tamilar கட்சி சீமானும் பகையை பார்க்கல வருண்குமார் ஐபிஎஸ் அவருக்கு எங்கேயோ ஒரு நெருக்கடி மேலிடத்துலேருந்து வருகிறது. தொடர்ச்சியாக இந்த கட்சி நபர்கள் மீது ஒரு வழக்கு போட்டு கைது செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அது நிரூபணமாயிருக்கிறது. குண்டா வ குண்டாஸ் வழக்கு வந்து உடஞ்சி அந்த இதில் வந்து நிரூபணமாயிருக்கிறது தவறு அப்படின்னு திரும்பவும் ஒரு வழக்கு அப்படின்றப்ப தான் அப்புறம் அவருக்கு ஏதோ சரி அவருக்கு ஏதோ ஒரு மேலிடம் அப்படின்ற லெவலில் தான் naam tamilar கட்சி சீமான் வந்து பார்க்குறாரு, அதை புரிஞ்சிக்கிறாரு, அப்படி தான் பேசுகிறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் அளவுக்கு மீறி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பிச்சை எடுத்தால் நாங்கள் நடத்துகிறோம், இது பிச்சை எடுத்து வந்ததில் ஐபிஎஸ், திரள் நிதி வாங்கி வந்ததில்லை, இந்த வசனத்தை நீங்கள் திமுகவை பார்த்து பேசுகிறோம், ஒரே ஒரு முறை பேச முடியுமா அவரால்?
அவர் என்ன நினைக்கிறாரு, இது இந்த கட்சி இப்படியே தான் இருக்கும், நம்ம எவ்வளோ நாளும் பேசி இறங்கிடலாம், அதுக்கு சில சப்போர்ட்லாம் நமக்கு இருக்குது, மேலே ஏதோ அடிப்படையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு நமக்கு தெரியல. இது வந்து ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நம்ம சொல்கிறோம். ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்றதுக்கு நிறைய உதாரணம், ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. எந்த ஒரு இயக்கத்தை கூட வந்து பெரிய அளவில் பகைச்சிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போ இன்னும் சொல்ல போனாக்கா சில அதிகாரிலாம் வந்து பார்த்தா அந்த காலத்தில் நெக்ஸலைட் அப்படின்னு சொன்ன அந்த இயக்கத்தோட கூட ரொம்ப நெருக்கமாக இருந்து, ஏன்னா சில செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நியாயமான விஷயங்கள் எல்லாம் சரியான தீர்வை எல்லாம் அந்த நக்சலைட்டை வச்சு செய்ததுன்னு பின்னாடியெல்லாம் பேசியிருக்காங்க, பேட்டியும் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட சட்டத்துக்கு உட்பட்டு தவறுனா நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு, அது வேறு. ஆனால் இந்த இயக்கங்கள், கட்சிகள், சிறு சிறு கட்சிகள் அப்படின்றதுக்காக எதேச்சியாக தூக்கி போட்டு யாரும் பேச மாட்டாங்க. இதுதான். ஏன்னா நாளைக்கு எப்படி வேணாலும் வருவாங்க, அதே துறையில் வந்து அதே டிபார்ட்மெண்ட்டுக்கு மந்திரியாகவும் வரலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி உதாசீனப்படுத்தவங்க திடீர்னு நாளைக்கு வந்து உச்சத்தில் வந்து ஏதோ அரசியல் மாற்றம் நிகழ்வு, எப்படி திமுகவுக்கு வந்து ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து கனவுல கூட நினச்சிருக்க முடியாது அவங்களாம் அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படின்னு. அப்படி ஒரு பேர் இயக்கமாக அன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்திருந்தது congress கட்சி. அன்றைக்கி மிக பெரும் ஜாம்பவானாக இருந்தவர் காமராஜர். என்ன அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடர்ச்சியாக நீங்கள் அதை வச்சு நடத்தின அந்த போராட்டம் அதுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு ஆதாயத்தை எடுத்து அதிகாரத்துக்கு வந்த மாதிரி அரசியல் மாற்றம் எதுவுமே நிகழ நிகழலாம்ல, திடீர்னு சொல்ல முடியாது, எதுவுமே நிகழலாம். ஒரு அரசியல் மாற்றம், ஒரு மாறுபட்ட கூட்டணி, அதிகாரத்துக்கு யார் வேணாலும் வந்து உட்காரலாம். உட்கார்ந்த பிறகு எந்த முகத்தோடு அவர்களோடு நாம் வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் அது இருக்கணும். ஒரு பக்க சார்பு எடுத்து விட்டு செய்து எல்லாருக்குமே நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்து அவங்கக்கிட்ட போய் நம்ம என்னன்னு இவங்க பழி வாங்குறாங்களோ இல்லையோ அது வேற விஷயம். அந்த மாதிரி என்ன அவருக்கு அது வரைக்கும் இல்லை, அது வேற விஷயம். ஆனால் உங்களுக்கு ஒரு மனசாட்சி ஒருத்தர் இல்லை, இவரை இப்படியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், இவங்களுக்கு கீழே நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே அப்படின்னு மனசு உறுத்தம் இல்லை. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நாம் நாம் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறோமா, தவறு இருந்தாக்கா வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கிறோம், அதோட முடிச்சு போச்சு, அவ்வளோதான். நீதிமன்றத்தில் சரி தவறுன்னு வரப்போகுது, அவ்வளோதான் விஷயம். முடிஞ்சால் நீங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக சட்ட இதில் என்னென்னலாம் இருக்குது நுணுக்கத்தை அதை பயன்படுத்தலாம், அது வரைக்கும் தவறு இல்லை. ஆனால் ஒரு அரசியல் போட்டியாக, போட்டி அரசியல்வாதியாக நினச்சி நினச்சி முகநூலில் இப்போ வந்து அது இல்லை, சமூக வலைத்தளங்கள் வந்து நான் பின்வாங்கி கொள்கிறேன்னுட்டார். அதுக்கு காரணம் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களுடைய பேட்டியா என்பது வேற விஷயம், நம்ம அதுதான் சொல்ல வரல. ஏதோ ஒரு விஷயத்தில் எடுத்துக்கிறோம், நாங்கள் அதுலேருந்து தற்காலிகமாக நாங்கள் விலகிக்கிறோம், இனி சமூக வலைத்தளங்கள் அரசியல் இருக்காது, சட்டப்படி இருக்குன்றார். சட்டப்படி நடவடிக்கை வழக்கு போடுவதற்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. எப்படி ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிற உங்களுக்கு சட்டப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதோ, அதுபோல் ஒரு சாமானியன் எதுவுமே அதிகாரமற்று இருக்கக்கூடிய ஒரு எளிய மகன் ரோட்டில் இருக்கிறான்ல, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்னீங்கல்ல பிச்சை எடுத்துன்னு, அந்த பிச்சை எடுப்பவர்களுக்கும் அதே ரைட்ஸு தான் இந்திய அரசியல் சாசன சட்டம் கொடுத்துருக்கிறது. பிச்சை எடுப்பவர்கள் கூட உங்களை வந்து யூனிஃபார்ம் சர்வீஸோடு இருக்கிறவங்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி கேள்வி கேட்டு தண்டனையே வாங்கி கொடுக்க முடியும் தவறு செய்திருக்கும் பட்சத்தில். இங்கே சட்டம் எல்லாருக்குமே அப்படித்தான்.
அதனால் இந்த போக்கு எங்கே போய் முடியும்னு தெரியல. ஏட்டிக்கு போட்டியாக வந்து அதிகாரமாக வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இப்படியாக வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்துட்டு, அதுவும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக கடும் உழைப்பில் வந்து ஒரு அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கிற அந்த கட்சியை வந்துட்டு போகிற போக்கில் பிச்சை எடுக்கிறது இல்லை, நாங்கள் பிச்சை எடுக்கிறவங்க இல்லை, திரள் நிதி எடுக்கிறவங்க இல்லை, இன்னும் வார்த்தைகளை நிறைய போட்டு பேசுவது சரியா அப்படின்றது தான் இந்த பதிவோட நோக்கம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியலில் நிறைய இந்த மாதிரி பாலிட்டிக்ஸ்குள்ளே போயிட்டு கடைசியாக காணாமல் போனவர்கள்லாம் எங்கேயே இருக்கிறாங்க. எந்த திமுக ஒருத்தரை வச்சு அதிகமாக பயன்படுத்துதோ அதே திமுக அவரை மட்டுப்படுத்தி வச்சிருக்கு. ஏன்னா அதுக்கான நெருக்கடி வேறு இடத்துலேருந்து வரும். பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட்டணி ஒரு காலத்தில் மறைமுகமாக வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை நேரடியாக எங்களுக்கு வேறு வழியில் மக்கள் நலன் கருதி நாங்கள் அவர்களோடு சேர்ந்து இயங்க வேண்டியதாக இருக்கிறது. ஒன்றிய அரசோடு யுத்தம் செய்து கொண்டிருப்பது மக்கள் நலனை பாதிப்பதற்காக இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுகிற பாண்டியர்கள்லாம் இருக்கிற இந்த மண்ணில் எப்படி வேணாலும் முடிவு எடுத்துப்பாங்க அவங்க. புரியுதுல்ல உங்களுக்கு? அதனால் வந்து என்னென்னா, அப்படி இருக்கும்போது அதே பாரதிய ஜனதா கட்சி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், இவரெல்லாம் டம்மியாக வைங்க அப்படின்னு. எதுவும் நடக்கலாம். அதனால் சொல்ல வரேன், அதிகாரி என்பவர் அதிகாரியாக நடந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. பிறகு இல்லை அப்படின்றப்ப நாளைக்கு வழக்கு சிக்கல் அது இதுன்னு நிறைய எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எல்லாருக்குமே அப்படின்றது தான் இந்த பதிவு. எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கிறது. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து இங்கே அவருக்கு எதிராக இன்னொரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களே பெரிய படாத பாடுபடுத்தினவங்களாம் சமீபத்தில் உச்சத்தில் இப்போ இருக்கிற சில பேரை நான் சொல்கிறேன். பின்னாடி யார் பழிவாங்க துடித்தார்களோ அவர்களே வந்து சரண்டரான கதையெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ரெண்டு காக்கி சட்டைகளுக்குள்ளாக, அதிகாரத்தில் இருக்கிற காக்கி சட்டை ஒன்று, அதிகாரம் இல்லாத எதிர்த்தரப்பில் இருக்கிற காக்கி சட்டையை வந்து சீண்டி பழிவாங்குற அந்த போக்கு காலம் மாறுகிறது. அவர் மேலே வராரு, இவர் கீழே போகிறாரு. பிறகு என்ன நடந்தது அப்படின்னு நிறைய சொன்னாக்கா அது நல்லா இருக்காது. அதனால் வந்து ஏதோ நம்ம அனுசரணையாக இருக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் ஒரு இளம் ஐஏ ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படிலாம் வந்து பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேறு ஏதோ மோட்டிவ் இருப்பது சந்தேகப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வேறு ஏதோ அரசியல் காரணம். அதைத்தான் சீமான் அவர்களும் சொல்கிறார். நீ வேணா யூனிஃபார்மை கழட்டிட்டு திமுகவில் போய் மாவட்ட செயலாளராக இருந்து திமுக மாவட்ட செயலாளராக அரசியல் பண்ணி மோதுங்க, பார்க்கலாம் வாங்க அப்படின்றார். அது காரணம் அதுதான். கிட்டத்தட்ட அவர் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் தெரிகிறது. அப்படிதான் naam tamilar கட்சியில் சொல்கிறாங்க அந்த விஷயத்தை. எந்த அளவுக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இருந்து விட்டால், அவரவர் இடத்தில் அவரவர் இருந்து விட்டால் அபாயம் ஒன்றுமில்லைன்னு சின்ன வயசில் பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே. என்ன அதை மீறி வந்து போகும்போது அதனுடைய பிரதிபலனை வந்து கட்டாயம் எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் இவங்க தான் இல்லை, வேற ஏதோ ரூபத்தில் வந்து அனுபவிச்சுட்டு தான் போகணும் அப்படின்றது தான் இது வரைக்கும் நடந்திருக்கிற நியதி. சொல்ல வருது எப்படிப்பட்ட ஜாம்பவான்கள், இதை விட மிகப்பெரிய சீனியர் ஆஃபீஸர்ஸ் கூட அந்த கட்சியும் வேணும் இந்த கட்சியும் வேணும், இந்த கட்சியை ஒரு நெருக்கடி போஸ்டிங் நமக்கு ஒரு பெரிய இடத்துல கொடுத்துருக்கு, அதை நிர்பந்தம் பண்ணி இதெல்லாம் செய்யுன்னு சொல்கிறாங்க. செய்துக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் கூட எதிர்த்தரப்புக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க. இப்படிலாம் நெருக்கடி இருக்குது, தவறாக நினச்சிடாதீங்க, உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படி தான் வந்திருக்கிறாங்களே ஒழிய அந்த கட்சியினுடைய பிரதி ஒரு பிரதிநிதியாக நின்றுக்கிட்டு அந்த பக்கம் வால் சுழட்டுனதாக இது வரைக்கும் இல்லை. இது ஒரு புதுசாக இருக்கிறது. மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பதிவு. ஒரு ஒரு நட்பு கோரிக்கைன்னு கூட சொல்லலாம். இது அவர் மாற்றிக்கிறாரோ இல்லை அவர் பட்ட விஷயங்கள் இது. ஏன் பாதிக்கப்பட்டதால் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு அவர் தரப்பு நியாயம் இருந்தாலும் கூட ஒரு கட்சி தலைவரை இப்படி பேசுவது வந்து அநாகரிகம் என்பது தான். அதுவும் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர். இந்த பதிவோட நோக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.